ரசூலுல்லாஹ் இதனால தான் இதனால தான் ரசூலுல்லாஹ் புகாரியில ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபதாவது செய்தி, புகாரியில பதிவு செய்யப்பட்ட செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இதா அவா அஹதுக்கும் இலா ஃபிராஷிஹி, உங்களில் யாராவது தூங்குகிற விரிப்புக்கு வந்தால் ஃபல் யங் ஃபல் யங்குத் ஃபி ஃபல் யங்குத் ஃபிராஷஹு பிதாஹிலத்தி இசாரிஹி, அவருடைய ஆடையால், கீழ் ஆடையால் அதை தட்டிவிடட்டும். தூங்குற விரிப்புக்கு வந்தா, பெட்டுக்கு வந்தா அதை அவர் உடுத்திருக்கிற கீழ் ஆடையால் என்ன செய்யட்டும், தட்டட்டும் அல்லது அதை உதரட்டும். ஃபைன்னஹு லா யத்ரி மா ஹலஃபஹு அலைஹி, எதுல விஷஜந்துகள் இருக்குது என்பது அவருக்கு தெரியாது. அதனால போய் உளுந்து தூங்கிடாம இருக்கிறத தட்டி போட்டு என்ன செய்யட்டும், அவர் தூங்கட்டும். சும்ம யகூல், அவர் தூங்குகிற போது சொல்லட்டும், பிஸ்மிக ரப்பி, யா அல்லாஹ் உன் பெயரை கொண்டு நான் தூங்குகிறேன். சொல்லட்டும், பிஸ்மிக ரப்பி, உன் பெயரை கொண்டு நான் தூங்குகிறேன். வலஅத்து ஜம்பி, என்னுடைய முதுகை உன் பக்கம் அப்படியே வளர்த்தாட்டுகிறேன். இந்த அர்த்தத்தை பாருங்க, சுபஹானல்லாஹ். யா அல்லாஹ் உன் பேரை கொண்டு நான் மௌத்தாகிறேன். வலஅத்து ஜம்பி, உன் பேரை கொண்டு என் முதுகை அப்படியே வளர்த்தாட்டுகிறேன். வபிக்க அர்ஃபஉஹு, நீ நாடினால் நான் எழும்புவேன், நீ நாடினால் நான் எழும்புவேன். இன் அம்சக்த நப்சி ஃபர்ஹமுஹா, நீ நாடவில்லை என்றால் என் உயிரை நீயே வைத்து கொண்டால் அந்த உயிருக்கு இரக்கம் காட்டு, ரஹமத்து செய், அதை மன்னித்து விடு, அதுக்கு அன்போடு நீ நடந்து கொள். ஃபைன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபதுஹா, இல்ல மீண்டும் அந்த உயிரை நீ அனுப்பிவிட்டால் அந்த உயிரை நீ பாதுகாத்து விடு. பிமா தஹ்ஃபது பிஹி இபாதக சாலிஹின், இந்த உலகத்தில் உன்னுடைய நல்லவர்கள் சாலிஹின்களை எப்படி நீ பாதுகாக்கிறாயோ அதே போன்று யா அல்லாஹ் அந்த உயிரை மீண்டும் தந்தால் நல்லவர்களோடு வைத்து அந்த உயிரை நீ பாதுகாத்துடு. சுபஹானல்லாஹ். இந்த துவாவுடைய ஆழங்கள், அர்த்தங்கள் நம்மளை எப்படி நிம்மதியாக தௌபா செய்யாமல் தூங்க வைக்கும் சொல்லுங்க. நம்மளை எப்படி இருபத்தி நாலு மணித்தியாலமும் போனை பார்த்து கொண்டு, டிக்டாக்கை பார்த்து கொண்டு, யூடியூப்பை பார்த்து கொண்டு, வாட்ஸ்அப்பை பார்த்து கொண்டு, கூகுளிலே சேட் பண்ணி கொண்டு, சில நேரங்கள் நம்மளை அறியாமல் முகத்தில் போன் விழுகிற அளவுக்கு இந்த பிரார்த்தனைக்குடைய ஆழ அகலங்கள் தெரிந்தால் எப்படி நம்ம அப்படியெல்லாம் விளையாட்டோடு தூங்க முடியும் சொல்லுங்க. இது யாரு ஓதின dua? ரசூல்லா ஓதின dua. எப்படிப்பட்ட ரசூல்லா? சின்ன பருவத்தில இருந்து பாதுகாக்கப்பட்ட ரசூல்லா. எப்படிப்பட்ட ரசூல்லா? உள்ளம் பிளக்கப்பட்டு அந்த உள்ளத்திலே உள்ள ஷைத்தான் தீண்டுகிற துண்டு வெட்டி எடுக்கப்பட்டு உள்ளம் சம்சம் தண்ணியால் கழுகப்பட்டு தைத்த அடையாளத்தை சஹாபாக்கள் காணுகிற அளவுக்கு மிக துல்லியமாக, மிக துப்புரவாக, பாதுகாப்பாக வளர்க்கப்பட்ட ரசூலுல்லா இந்த உலகத்தில் தூங்குகிற போது பிஸ்மிக ரப்பி வலஅத்து ஜம்பி வபிக அர்ஃபஉஹு இன் அம்சக்த நஃப்ஸி ஃபர்ஹமுஹா வ இன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபதுஹா பிமா தஹ்ஃபது பிஹி மின் இபாதிக ஸாலிஹீன்.
என்ன ஒரு ஆச்சரியம்! நான் சும்மா கேட்கிறேன், மனச்சாட்சியோடு கேட்டு பாருங்க. நமக்கு இந்த துவாக்கள் கொஞ்சம் பேருக்கு பாடம், கொஞ்சம் பேருக்கு பாடம் இல்லை. நான் சும்மா கேட்கிறேன், இந்த துவாவை உணர்வு பூர்வமா நம்ம பாடமாக்கிட்டோம்டா, மகரிபாயினா இஷாவாயினா நம்மட பிள்ளைகளை கூப்பிடுவோம், நம்மட மாப்பிள்ளையை கூப்பிடுவோம், நம்மட பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் வசியத்தை சொல்லுவோம். ஏண்டா ஒரு முஸ்லீம் ஒவ்வொரு நாளும் வசியத்தை சொல்லோடும். சஹாபாக்கள் ஒவ்வொரு நாளும் வசியத்தை சொன்னாங்க, வசியத்தை எழுதி வச்சாங்க. நான் மௌத்தாயினா இப்படி நடந்துக்கங்க, இதை இன்னாருக்கு கொடுத்துருங்க, இதை இந்த பள்ளிக்கு ஹதியா செஞ்சிடுங்க, வசியத்து பண்ணிவிட்டு மௌ மௌத்தாயினார்கள். ஏண்டா அவங்களுக்கு தெரியும் நம்ம தூங்க போறோம், அது மௌத்து, எலும்பினாத்தான் ஹயாத்து, இல்லைன்னா அது மௌத்து. அதனாலே சஹாபாக்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு மௌத்துக்கு முதலே வசியத்து சொல்லிவிட்டு தான் இந்த உலகத்துல மௌத்தாயினாங்க. நமக்கு அதுல நம்பிக்கை இல்லை, நமக்கு தூக்கம் தான். ஆனா இஸ்லாம் சொல்லுது தூக்கம் அன்னௌம் அகுல் மௌத், தூக்கம் என்பது மரணத்துடைய சகோதரன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை மனப்பூர்வமாக இந்த உலகத்துல சஹாபிய சமூகம் நம்பிச்சு, அதனால வாழ்நாள் ஃபுல்லா ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த ஔராதுக்களை எல்லாம் அந்த தூக்கத்துடைய நேரத்தில் அவங்க மறக்காம ஓதுகின்ற அளவுக்கு பெரிய ஒரு சமூகமாக அவங்க மாறினாங்க. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, புகாரியில இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தி, சும்மா இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தி, பரா இப்னு ஆசிபர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இது உங்களுக்கு தெரிந்தும் தெரிந்த செய்தி தான். இதா அத்தைத்த மலுஜாக்க, நீங்கள் தூங்குகிற இடத்துக்கு வந்தால், அப்படின்னா நீங்க மௌத்தாகிற இடத்துக்கு வந்தால், ஃபத்தவல்ல உதுஅக லிஸ்ஸலா, தொழுகைக்காக உது செய்வதை போல நீங்கள் உது செய்து கொள்ளுங்கள். நமக்கு ஒரு ஆறு நாள் உது, ரெண்டு நாள் கிடையாது. கொஞ்சம் படித்த புதுசுல உது, அதுக்கு பிறகு உது செய்யறது கிடையாது. தூங்குறதுக்கு நம்ம ரெடி ஆகிறதில்ல, நம்ம தூங்குறதுக்கு தூக்கத்துல தான் ரெடி ஆகிற பாவத்துல. ரசூலா சொல்றாங்க, நீங்க தூங்குற இடத்துக்கு வந்தீங்கன்னா, மூத்தாகிற இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா, தொழுகைக்காக உது செய்வதை போல நீங்கள் உது செய்து கொள்ளுங்கள். பிறகு நீங்க உங்களது வலது பக்கமாக அப்படியே சாய்ந்து தூங்கிக் கொள்ளுங்கள். பிறகு சொல்லுங்கள், அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஸ்லம்து வஜ்ஹி இலை, என் முகத்தை உன் பக்கம் நான் சரணம் அடைய வைத்து விட்டேன், என் முகத்தை உனக்கு கட்டுப்பட்ட நிலைமையில் நான் ஆக்கிவிட்டேன். வஃபவ்வல்து அம்ரி இலைக், என்ற எல்லா காரியங்களையும் உனக்குட்ட ஒப்படைச்சிட்டேன். இப்ப யாருக்காவது இந்த துவாவை மனசுல ஆழம் அகலம் அர்த்தம் தெரிந்து இதை ஒரு ஆள் தூங்கினா, இதை ஓதினாரண்டா, அவர் தலையில பாரம் இருக்காது, மனசுல பாரம் இருக்காது, டென்ஷன் இருக்காது, கவலை இருக்காது, துன்பம் இருக்காது. நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற ஃபீலிங், ஏன் நாளைக்கு எழும்புவோமா இல்லையா என்பதே தெரியாது, மண்டையில போட்டு யோசிச்சுட்டு இருக்க மாட்டாரு. எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கிறாரு. அந்த துவாவுடைய ஃபவ்வல்து அம்ரி இலைக், என்ற எல்லா காரியங்களையும் உனக்கிட்ட ஒப்படைக்கிறேன். வஅல்ஜஅது லஹ்ரி இலைக், என்ற முதுக உன் பக்கம் சாய்த்து விடுகிறேன். ரஹ்பத்தன் வரஹ்பத்தன் இலைக், அஞ்சுவதும் கெஞ்சுவதும் உன்னை தவிர வேறு யார் யா அல்லாஹ் எனக்கு இருக்கிறார். லா மல்ஜா வலா மஞ்ச வலா மஞ்சா மிங்க இல்லா இலைக், ஓடவும் ஒதுங்கவும் உன்னை விட்டு வேறு யார் எனக்கு இருக்கிறார் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த், யா அல்லாஹ் நீ இறக்கிய வேதத்தை நான் ஈமான் கொண்டேன் யா அல்லாஹ். வ பி நபியிக்கல்லதி அர்சல்த், நீ அனுப்பிய நபியை நான் ஈமான் கொண்டேன் யா அல்லாஹ் என்று யாரொருவர் சொல்லிவிட்டு ஓதி தூங்குகிறாரோ அந்த நேரத்தில் ஃபஇன் முத்த, அப்போது அவர் மரணித்தால் ஃபஅன்த அலா ஃபித்ரத்திக், நீங்கள் இயற்கையான மார்க்கத்தில் நீங்கள் மௌத்தாகிறீர்கள். எவ்வளவு பெரிய சான்ஸ் இது! இப்படி ஒரு dua ஓதி, இப்படி ஒரு உது செஞ்சு, இப்படி ஆழ அகலங்கள் தெரிந்து நம்ம நிம்மதியாக இந்த தூக்கத்துடைய நேரத்தில் மௌத்தாக போகிறோம் என்ற எண்ணத்தில் நம்ம தூங்குவோமாக இருந்தால் அப்போ மௌத்தாகிட்டோம்டா அதுவும் நல்லதுதான். இல்லை ஹயாத்து உசுறு வந்துட்டும் என்றால் அதுவும் நம்முடைய வாழ்க்கையில் நல்லதுதான் என்பதை மறந்துடக்கூடாது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குற நேரத்தில் ஓதக்கூடிய ஔராதுக்கள்ல ரசூலுல்லாஹ் சொன்னது, ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி. அது அவ்வளவுத்தையும் நீங்க பாருங்க, ஈமான் கொள்ள வேண்டிய விஷயம் அவ்வளவத்தையும் அல்லாஹ் தஆலா அந்த Quran வசனத்துல சொல்றான். தூங்கி எழும்பின உடனே இன்ன ஃபீ தாலிக, சூரத்துல் ஆல இம்ரானுடைய கடைசி இரண்டு வசனங்கள், வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி லஆயாத்தி லிஉலில் அல்பாப் மா கலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக வக்கினா அதாபன்னார். சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு அற்புதத்தையும் சொல்லிட்டு ஓதுறோம், தூங்குறோம், மௌத்தாகிறோம், எழும்பிட்டோம் என்றால் அதை யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம். அல்லாஹ்வுடைய நினைவோடே நம்முடைய வாழ்க்கை என்ன செய்கிறது, கழிகிறது. காரணம், நம்ம மௌத்தாகிறோம், நம்ம தூங்கல்ல, நம்ம மௌத்தாகிறோம். அதனால தான் ரசூலுல்லாஹ் தூங்குற நேரம் குல் அல்லாஹு அஹத் குல்லாஹு ரப்பின்னாஸ் குல்லாஹு ரப்பில் ஃபலக் அதை ஓதி தண்ட உடம்புல ஊதிக்கொள்றதுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதித்தது. இதெல்லாம் இந்த உலகத்தில் ரசூலுல்லாஹ் தூக்கம் என்பது மரணம், நீங்கள் மௌத்தாக போறீர்கள், அந்த மரணத்துக்கு தயாராகி கொள்ளுங்கள் என்பதைத்தான் இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகிறது. அதனால தான் இமாம் ஹசனுல் பசரி பெரிய மாமேதை, பெரிய மாமேதை, இவங்க சொல்லுவாங்களாம், அடிக்கடி சொல்லுவாங்களாம், தூபு இலல்லா, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அதிகம் அதிகம் நீங்கள் தௌபா செய்து கொள்ளுங்கள். ஏனென்றா யாரு அதிகமாக தூங்குறார்களோ, யாரு அதிகமாக சாப்பிட்றாங்களோ அவங்க அல்லாஹ் கிட்ட அதிகம் அதிகம் தௌபா செஞ்சுக்கோங்கோ. நாங்கள் சஹாபாக்களுடைய சஹாபாக்கள் கண்டு வளர்ந்த தாபியங்களுடைய பக்குவம்.
அதிகமாக சாப்பிட்றதுக்கும் அதிகமாக தூங்குறதுக்கும் அல்லாஹ் கிட்ட நீங்க தௌபா செய்து கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்லுகிற அளவுக்கு சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க. அப்படி என்று சொல்ற அளவுக்கு சலஃபு சாலிஹிங்கள் இருந்திருக்கிறாங்க. சலஃபு சாலிஹிங்கள் யாருமே அல்லாஹுக்கு முன்னிலையில் தன்னை மறந்த தூக்கத்தை இந்த உலகத்தில் தூங்குவதை எந்த ஒரு சலஃபு சாலிஹிங்களும் விரும்பியது கிடையாது என்பதை இப்னு குதாமா அல் மக்தசி என்று சொல்லுகிற ஒரு பெரியதொரு மாமேதை சொல்லித் தருவதை பார்க்கிறோம். லஹாக் என்று சொல்லுகிற ஒரு பெரியதொரு மாமேதை சொல்லித் தருகிறார், இரவு நேரங்களில் தன்னை மறந்து இந்த உலகத்தில் எந்த சலவுகளும் தூங்கவில்லை என்று அவங்க தூங்கினாலும் கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, பெரும்பாலான நேரங்கள் அவங்க இபாதத் செய்வாங்க. அப்படியான ஒரு நிலைமையில தான் அவங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு என்று சொல்லுகிற செய்தியை என்ன செய்கிறோம் நாங்கள் ஹதீதுகளிலும் நாங்கள் வரலாறுகளிலும் என்ன செய்கிறோம்.